வணக்கம், welcome to ThanjavurSamayal. Chutney எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வதக்காமல் பச்சையாக அரைக்கக்கூடிய சட்னி. ஒரு 2 நிமிஷத்தில் அரைச்சிடலாம். அரைக்கிறதுக்கு 1/4 கப் தேங்காய், காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 4 சின்ன வெங்காயம் சேர்த்து தண்ணி இல்லாமல் இதை துருவிட்டு தேவையான அளவு உப்பு தண்ணி சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சட்னி தண்ணியாக இருக்கணும் அல்லது கெட்டியாக இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு 2 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் உளுந்து, இதோட கருவேப்பிலை சேர்த்து இதை சட்னியில் கலந்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சாதான் சட்னி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பொரியாமலே வச்சிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது தோசை, இட்லி, பூரி, பொங்கல் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த சட்னி. தேங்காய் சட்னி பிடிக்காதவங்க தேங்காய் இல்லாமலும் சட்னி அரைக்கலாம். ரெண்டு சட்னியும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், சாப்பிடும்போது டேஸ்ட்டு மட்டும் மாறும். இப்போ இதை அரைக்கிறதுக்கு ஒரு 2 அல்லது 3 பச்சை மிளகாய், 10 சின்ன வெங்காயம், 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. தேங்காய்க்கு பதிலாக வெங்காயத்தை அதிகமாக சேர்த்துருக்கேன், பொட்டுக்கடலையும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். சேர்த்து இதையும் அதே மாதிரி துருவிட்டு இப்போ தேவையான அளவு உப்பு தண்ணி சேர்த்து இதையும் அதே மாதிரி அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதையும் தாளித்து எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு 2 டீஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து இதில் சேர்த்துடலாம். சில பேருக்கு உளுந்து சேர்த்தா பிடிக்காது, அப்படி உள்ளவங்க கடுகு மட்டும் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் பெருங்காயத்தூள் வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you.